Padmanabhan, இன்று சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே அதிமுக சார்பில் சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டங்கள் சார்பில் இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திமுக ஆட்சியில் எஸ்ஐஆர் விவகாரத்தில் முறைகேடானது ஈடுபடுவதாகவும், அதே போல இந்த எஸ்ஐஆர் இந்த சிறப்பு அதாவது தேர்தல் படிவத்தை பூர்த்தி செய்வதற்காக பிஎல்ஓ கிட்ட வந்து வழங்க வேண்டும் என்று அரசு தரப்பில் தேர்தல் ஆணையம் சார்பில் அறிவுறுத்தல் பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது அந்த படிவங்களை திமுக மூலமாக வீடு வீடாக விநியோகிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டானது எழுந்திருக்கிறது. ஆட்சி அதிகார துஷ்பிரயோகம் வந்து திமுக அரசு ஈடுபடுவதாக கூறி இன்றைய தினம் அதிமுக அதாவது தரப்பில் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் இன்றைய தினம் எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் அருகே தற்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே போல தொடர்ச்சியாக கல்லூரி மற்றும் பள்ளி மாணவிகளுக்கு படுகொலை மற்றும் பாலியல் உள்ளிட்டவைகள் அதாவது தமிழகத்தில் தொடர்கதையாகிவிட்டதாகவும் கூறி தற்போது ஆளும் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான அதாவது அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்று தற்போது திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களையும் கண்டன கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர். அதே போல அரசை கண்டித்து பதாகை வழங்கியவாறு தற்போது திமுக அரசு தமிழகத்தில் பாதுகாப்பை தர மறுத்துவிட்டதாகவும், அதே போல போதைப்பொருள் கலாச்சாரமானது தற்போது தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் சமூக சீர்கேடானது தொடர்ந்து தமிழகத்தில் அரங்கேறி வருவதாக என பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி தற்போது அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.
மாவட்ட கழக செயலாளர், தெற்கு மாவட்ட கழக செயலாளர், எங்களின் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய.
வாக்கு இல்லை, இறந்தவனுக்கு வாக்கு உண்டாம். எப்படிப்பட்ட ஜனநாயகம் பாருங்க. அதை அனுமதிக்க முடியாது. ஏன்னா இறந்தவர்கள் பட்டியலை நீக்கணும் நாம. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இருந்தவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கணும். இதான் வந்து ஜனநாயகத்துடைய உண்மையான நோக்கம் கூட. ஆனா நிறைய பேருக்கு வாக்குகள் இல்லை. ஆனா செத்தவெல்லாம் ஓட்டு போடுறான். விலாசம் தெரியாதவன் அவனெல்லாம் குறிப்பிட்டு வச்சுக்கிறான். யார் எடுத்து வச்சிருக்கா? திமுக. நான் அஞ்சுல இருந்து நாலுல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் கரெக்டா போய் அதை அடிச்சிருவாங்க. ஒவ்வொரு தடவையும் திமுகவை பொறுத்தவரை தேர்தல் நேரத்திலே அவர்களுக்கு கை கொடுக்கின்ற ஒரே ஆயுதம் செத்தவங்க தான் கை கொடுக்குறாங்க, இருக்கிறவங்க கை கொடுக்குறது.